அண்ணாமலை மீது திட்டமிட்டு பரப்பப்படும் அவதூறு, பத்திரிகையாளர் போர்வையில் விஷமிகள், பின்னணியில் இருக்கும் முக்கிய புள்ளி. பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை மாற்றம் செய்யப்பட்டு புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டு கட்சிக்குள்ளும் சரி கூட்டணி விவகாரங்களிலும் சரி மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் நயினார் நாகேந்திரன் என்கிற ரிப்போர்ட் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்கிறது டெல்லி வட்டாரங்கள். இந்த நிலையில் நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட பின்பு முன்னாள் மாநில தலைவருக்கும் இந்நாள் மாநில தலைவருக்கும் உரசல் வரும். அதில் குளிர்காயலாம் என கனவு கண்ட விஷமிகளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது என்று சொல்லும் வகையில் எந்த ஒரு மேடையிலும் அண்ணாமலையை விட்டு கொடுக்காமல் பேசி வருகிறார் நயினார் நாகேந்திரன். மேலும் நயினார் நாகேந்திரன் அவர்களையும் விட்டு கொடுக்காமல் அண்ணாமலை அவர்கள் நடந்து கொள்வது இருவருக்கும் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை என்பதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்தபோது அவருடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத பாஜகவில் இருக்கும் விஷமிகள் திட்டமிட்டு அண்ணாமலை மீது அவதூறு பரப்பும் வேலைகளில் இறங்கியுள்ள தகவல் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது வலதுசாரி பத்திரிகையாளர் என்ற போர்வையில் சுற்றி வருபவர்களையும் மேலும் திமுக ஆதரவு பத்திரிகையாளர்களுடன் தொடர்பு படுத்தி கொண்டு தொடர்ந்து அண்ணாமலை மீது அவதூறுகளை பரப்பி அண்ணாமலை மீது அளவற்ற பாசம் வைத்திருக்கும் பாஜக ஆதரவாளர்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் அண்ணாமலையை வெறுக்க வைக்க வேண்டும் என்பதுதான் இவர்களின் பின்னணியில் இருக்கும் அந்த முக்கிய புள்ளியின் நோக்கம் என கூறப்படுகிறது. அதாவது பலரும் யார் அந்த முக்கிய புள்ளி என்கின்ற கேள்விக்கு அரசியல் வட்டாரங்களில் விசாரித்ததில் முழு நேரம் பாஜக எதிர்ப்பாகவும் திமுகவுக்கு ஆதரவாகவும் செயல்படும் சேனலில் பேட்டி கொடுத்து அந்த சேனல் வளர்ச்சிக்கு உதவி செய்யக்கூடியவர்தான் அந்த முக்கிய புள்ளி என்கிறது அரசியல் வட்டாரங்கள். அண்ணாமலை மாநில தலைவராக மாற்றம் செய்யப்பட்டால் அவர் தனி கட்சி தொடங்குவார் என ஒரு பொய் செய்தி பரவியது. இதை பரப்பியதும் இந்த கும்பல்தான் என கூறப்படுகிறது. மேலும் தற்பொழுது இவர்கள் அண்ணாமலை மீது அவதூறு பரப்பி வரும் தகவல்தான் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அமையக்கூடாது என்பதற்காக திமுகவிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு வேலை செய்தவர் அண்ணாமலை என அவதூறை பரப்பி வரும் கும்பல் பின்னால் இயக்குவதும் அந்த முக்கிய புள்ளிதான் காரணம் என கூறப்படுகிறது. அந்த முக்கிய புள்ளி யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தற்பொழுது பாஜக ஆதரவு பத்திரிகையாளர் என்கிற போர்வையில் பாஜகவுக்கு அதிக சீட் கொடுத்தால் போட்டியிட வேட்பாளர் இருக்கா என நக்கல் நையாண்டி செய்து வரும் அந்த பத்திரிகையாளர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பும் பின்பும் ஒருவரை புகழ்ந்து தள்ளியிருப்பார். அப்படி புகழப்பட்ட அந்த முக்கிய புள்ளிதான் அண்ணாமலைக்கு எதிராக அவதூறு பரப்புவதில் பின்னணியில் உள்ளார் என்று கூறப்படுகிறது. மேலும் அடுத்த சில மாதங்களில் தற்பொழுது பாஜகவை மட்டம் தட்டி பேச வரக்கூடிய இவர்கள் வரும் சட்டசபை தேர்தலில் இவர்கள் பின்னால் இருந்து இயக்கும் அந்த முக்கிய புள்ளியை புகழ்ந்து இவருக்கு சீட் கொடுக்க வேண்டும், இவர் அறிவானவர், ஆற்றலானவர் என்றால் புகழ இருப்பார்கள். அப்படி புகழும்போது பூனை குட்டி வெளியே வந்துவிட்டது என்கின்ற கதையாகிவிடும் என கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.